ஒரு ஆண் வந்து எப்போவுமே டிபெண்ட், அவனுக்கு இன்னொரு ஆள் தேவை. இப்போ ஒரு உதாரணத்துக்கு மனைவி இறந்துடுறாங்கன்னு வைங்க. ஒரு ஆண் வந்து ஒரு 6 மாதம் அங்கேயும் இங்கேயும் சுற்றி பார்ப்பான், அதெல்லாம் தனியாக வாழ்வேன்னு சொல்லுவான். ஒரு வருஷம் போகும், 1.5 வருஷம் போகும், இன்னொரு கல்யாணம் பண்ணிக்குவான். ஏன்னா அவன் டிபெண்ட், அவனுக்கு இன்னொரு ஆள் தேவை.
தேவை.
இந்த இயல்பு கொண்ட ஆணில் தனியாக வாழறான்ல, அவன் வந்து ரொம்ப ஆச்சரியமான ஆண் தான். எப்படி அவனால் தனியாக வாழ முடியுது? ஏன்னா அவன் ஆணோட இயல்பே டிபெண்ட். ஆனால் அதே ஒரு பெண் கணவர் இறந்துடுறாங்கன்னா அந்த சாகிறவரை தனியாக வாழறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அவங்கள்ட்ட உண்டு.
உண்டு.
அப்போ அவங்க இண்டிபெண்ட். ஆனால் சொசைட்டி எப்படி வச்சுருக்குன்னா, டிபெண்ட்டாக இருக்கிற ஆணை இண்டிபெண்ட் மாதிரி நடிக்கும், இண்டிபெண்ட்டாக இருக்கிற பெண்ணை டிபெண்ட் மாதிரி வச்சுருக்கோம்.
இண்டிபெண்ட். இண்டிபெண்டா இருக்கிற பெண்ணை வந்து இண்டிபெண்ட்.
இப்போ இவங்க இண்டிபெண்ட், ஆனால் டிபெண்ட் மாதிரி 15-16 வருஷமாக பழகுனதுனால அது என்னன்னு கேட்கறதுக்கான உளவியல் தன்மை இல்லை.
யோசனை வரல.